சிறுகதை வீட்டுக்காரர். தனது மனைவியோடு வாடகை வீட்டை பார்த்தார் ராமசாமி. என்னங்க, வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அட்வான்ஸ் வாடகை எவ்வளவுன்னு கேட்டு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துடுங்க, அவரது மனைவி துரிதப்படுத்தினாள். வாடகை 5000, அட்வான்ஸ் 1,00,000 சொன்னார் வீட்டுக்காரர். சரிங்க, நாங்கள் ஃபோன் பண்ணுறோம் என்றபடி அவரது அலைபேசி எண்ணை வாங்கி கொண்டு புறப்பட்டார் ராமசாமி. 50,000 அட்வான்ஸுன்னா உடனடியாக குடி போயிருந்திருக்கலாம். 20 மடங்கு அட்வான்ஸ் கேட்டால் யார் போவாங்க, சலிப்பாகச் சொன்னார் ராமசாமி. என்னங்க, வாடகையை பார்க்குறப்போ குறைவு தான், அட்வான்ஸ் தான் அதிகம். நம்ம பேங்க் அக்கௌண்டில் இருக்கிற பணத்தை எடுத்து அட்வான்ஸாக கொடுத்து இந்த வீட்டுக்கே வாடகைக்கு குடி போகலாங்க, அவரது மனைவி கூறினார். அவரது பேச்சுக்கு மறுப்பு சொல்லாமல் அதே வீட்டுக்கு வாடகைக்கு குடியேறினார் ராமசாமி. ஒரு வருடம் கழிந்து அவருக்கு பணிமாற்றம் கிடைக்கவே வீட்டை காலி செய்துவிட்டு அட்வான்ஸ் தொகையை திரும்ப கேட்டார் ராமசாமி. வீட்டுக்காரர் அட்வான்ஸாக வாங்கிய 1,00,000தோடு 5000 சேர்த்து 1,05,000 பணத்தை கொடுத்தார். ராமசாமி ஆச்சரியப்பட்டு எதற்கு இந்த 5000 என்று கேட்டார். இது நீங்கள் கொடுத்த அட்வான்ஸ் தொகைக்கான வட்டி. வீடு வாடகைக்கு விடுறப்போ வாடகை கொடுக்காம போனாலோ ஏதாச்சும் டேமேஜ் ஆனாலோ அதை சரிப்படுத்த தான் அட்வான்ஸ் கேட்குறோம். ஆனால் அப்படி எதுவும் ஆகாமல் இருந்தால் அட்வான்ஸ் தொகையை அப்படியே திருப்பி கொடுக்கிறது தான் நியாயம். அது மட்டுமல்ல, புதுசாக வீடு கட்டுனதுனால எனக்கு கொஞ்சம் கடனாய் போச்சு. அதை சரிகட்டத்தான் அட்வான்ஸ் தொகையை அதிகமாக கேட்டேன். வங்கியில் நான் கூட கொஞ்சம் கடனாக கேட்டால் கூடுதலாக வட்டி போயிருக்கும். நீங்களும் இதே பணத்தை வங்கியில் போட்டு இருந்தால் இதைவிட குறைவாகத்தான் வட்டி கிடைக்கும். அதனால் உங்களோட அட்வான்ஸ் பணத்துக்கு நியாயமான ஒரு தொகையை கூடுதலாக போட்டு உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் என்றார் வீட்டுக்காரர். சொல்ல சொல்ல இந்த காலத்தில் இப்படி ஒரு வீட்டுக்காரரா என்று வியப்படைந்தார் ராமசாமி.